என் பெயர் kovalan, kannagi யின் கோவலன். நான் ஒரு மதுரை நாட்டின் வணிகன். என்னடா இது, செத்து போன எலியாட்டம் விழுந்து கிடக்கிறேன் என்று பார்க்கிறீங்களா? என் மனைவி மிடுக்கி, அவளிடம் மன்றாடி மாய்வது திண்டாடி இப்படி கிடப்பதே மேல். அவள் என்ன கட்டுப்படுத்தி அடக்கி செம்மையாக வளர்த்து கட்டி இப்படி போட்டு விட்டாள். அவளை நான் விடப்போவதில்லை. ஏய், என்கிட்டே வா.
ஓய்
ஏய்
ஓய்,
ஏய்,
என்ன சத்தம் அதிகமாக இருக்கிறது? கொடுத்தது பற்றவில்லையோ?
என்னங்க என்னங்க கண்ணகி எங்கெங்கோ இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கீங்க. ஐயோ ஐயோ, என்ன மோசம்.
ம், போதும் பம்மியது, ரொம்ப தான் பவ்யம். ஆனா லட்சணமா நடந்துக்கங்க. போட்ட வேலையெல்லாம் போட்டபடியே இருக்கிறது. யார் செய்வது?
யார் செய்யணும்?
ம்,
யார் செய்யணும்? யார் செய்யணும்? நான் தான். நான் என் மனைவிக்கு செய்யக்கூடாதா? சிறு பிள்ளைத்தனமாக இருக்கிறது. உம், நீங்கள் போங்கள் கண்ணகி, இங்க நீங்கள் போங்கோ.
அது அந்த பயம் இருக்கட்டும்.
பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல சுலுக்கிக்க போகுது. கொய்யால என்னவா படுத்துக்கிறான்? நான் வேலை செய்யணுமா? நான் வேலை செய்யணுமா? சிங்கமல சிங்கம், சிங்கம் தெரியுமா? சிங்கம் அது இழைச்சாலும் அதோட மீச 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 இழைக்காதுல, இழைக்காது.
என்ன சத்தம்?
ஒண்ணு இல்லையே, நான் வேலைதான் செஞ்சிட்டு இருக்கேன்.
கட்டி சுட்டதடா கை விட்டதடா, கட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா.
ஐயோ அம்மா, இது அண்டாவா குண்டாவா? இல்லை, அண்டத்தையும் அடக்கி வைத்திருக்கும் குண்டாவா? உம், நல்லாதான் இருக்கிறாள்.
என்ன ஒரு மனம்! இது அல்லவா கூந்தல்? பெண்களின் கூந்தலில் இயற்கையாகவே நறுமணம் வீசுகிறதா இல்லையா என்ற ஐயம் இன்னும் தீரவில்லையே. நக்கிரா, நல்ல மனம். இது அல்லவா மனமிக்க கூந்தல்?
யார் நீ?
நானா? ஜலகல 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 ஜலகல, மதுரை ஜில்லா கோவலன்.
ஓ, கோவலனா?
அது எப்படி உன் கூந்தலில் அப்படி ஒரு மனம் வீசுகிறது?
இயற்கையாக அல்ல, இது செயற்கையால் பிறந்த மனம். என் கூந்தலுக்கு மெருகேற்றியவை அதுதான்.
போய் அவ என்ன என்று சொல்லப்படாதா?
அது பரம ரகசியம், சொல்லக்கூடாது.
இது என்ன சிதம்பர ரகசியமா? சொன்னால் மனம் மறைந்து விடுமோ? கூந்தல் மட்டும்தான் மணக்கிறது, மற்றதெல்லாம் சொல்ல முடியவில்லை.
தெரிந்து விட்டதா? ஐயோ ஐயோ, அதை வைத்துத்தான் நான் சமாளித்து வருகிறேன்.
அது என்னவென்று சொல்ல. ஏய் சொல்லு சொல்லு, என்ன தெரியுமா நீ? உம்மா லக்க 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 லக்க.
ம்?
எது எப்படியோ இன்று முதல் நான் உன் கூந்தல் மனத்திற்கு அடிமை அடிமை அடிமை.
தந்தானே தந்தானே தந்தானே, ஆண்டவன் சரியான ஜோடி தந்தானே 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 தந்தானே, ஆண்டவன் சரியான ஜோடி தந்தானே தந்தானே.
ஓஹோ எந்தன் பேபி நீ வாராய் எந்தன் பேபி, தலைவீவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காணலாம். ஓஹோ எந்தன் பேபி நீ வாராய் எந்தன் பேபி, தலைவீவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காணலாம். ஓஹோ எந்தன் பேபி.
அடி பாவி மாதவி, என் மணாளனை, என் உயிரை என்னிடமிருந்து பறித்து விட்டாயே. என் செய்வேன் நான்? என் செய்வேன்? என்னதான் செய்வேன்?
மாதிரி மாதிரி நீ உன் முடியை மட்டும் கழட்டி கொடுத்து விடு. நீ மொட்டை மண்டையாக அலைந்தாலும் பரவாயில்லை தாயே.
அட கல்வனே, உனக்கு வேறு பொருள் கிடைக்கவில்லையா திருட? என் அழகிற்கே அழகு என் கூந்தல் தான்.
இருக்கும் இருக்கும், அழகும் இருக்கும், கூந்தலும் இருக்கும், கூடவே என் கணவனும் இருக்கும். பாவி மாதவி, என் அன்பு கணவனை, என் இல்லத்து அரசனை என்னிடமிருந்து பறித்து விட்டாயே. நீயும் ஒரு பெண்ணா?
பறித்தேனா? நானா? உன் கணவனையா? உன் கணவன் தான் என்னிடம் அடிமையாய் கிடக்கிறார்.
ஆமா ஆமாம், நான் தான் நான் தான்.
என்னதான் இருக்கிறது அவளிடம்?
அதுவா, அவள் கூந்தல் இருக்கே கூந்தல்.
வெக்கமா இருக்கிறது, நறுமணம் வீசுகிறது. அதுதான்
இது மட்டும் குறைச்சல் இல்லை உங்களுக்கு.
என் கூந்தலின் நறுமணத்திற்கு காரணம் நான் பயன்படுத்தும் அரிமா ஆப்பு ஷாம்பு, சுனாமி சூப் ஷாம்பு. ஐயோ, ஒளறி விட்டேனே.
அரிமா ஆப்பு ஷாம்பு, சுனாமி சூப்பர் ஷாம்புவா?
கள்ளி செப்புவா சொல்லவே இல்லை பாத்தியா?
இரு இரு, சுனாமி சூப்பர் ஷாம்புவை பயன்படுத்தி என் கணவனை மீட்கிறேன் பார். இது சபதம்.
Hello, my dear Ravi,
அரசி, ஏன் இந்த கவலை? ஏன் முகத்தில் இவ்வளவு வாட்டம்?
மன்னரே, நீங்கள் எனக்கு ஆசையாக வாங்கி தந்த அந்த சுனாமி சூப்பு ஷாம்புவை காணவில்லை மன்னா, காணவில்லை.
என்ன காணவில்லையா? அதான் தலையில் எப்பா வருகிறதா?
மன்னா, எனக்கு கண்ணகியின் மீதுதான் சந்தேகம். அவள் தான் திருடியிருக்க வேண்டும். அவள் தானே சபதம் இட்டாள் ஊரே கேட்கும்படி.
அப்படியா? கவலையை விடு. யார் அங்கே? நீதான். உடனே சென்று கண்ணகியை பிடித்து தூக்கிலிடுங்கள். அப்படியே ஆகட்டும் அண்ணா. நீ கவலைப்படாதே அரசி, அவள் ஒளிந்தாள். நான் உனக்கு வேறு வாங்கி தருகிறேன்.
மண்ணங்கட்டி மண்ணங்கட்டி மன்னாரு மன்னா மன்னா <laughs> தொப்பி தொப்பி. நீதி தவறா மன்னனாயிற்றே நீ. எப்படி சிந்திக்காமல் நீதி வழங்கி அநீதி செய்து விட்டாயே. தீர விசாரிக்காமல் என் பத்தினியை, என் இதய ராணியை கொன்று விட்டாயே. ஐயோ, நான் என் செய்வேன்?
என்ன கூறுகிறாய்?
கூறுகிறேன் மன்னா, கூறுகிறேன், நீதியை கூறுகிறேன். இதோ பார், இது என் மனைவி பயன்படுத்திய ஷாம்பு. இச்கா வெள்ளையாக இருக்கிறதா? இதை பார், இச்கா கருப்பாக இருக்கிறதா? இது அரசியுடைய ஷாம்பு. இதை தான் இவ்வளவு நாள் மாதவி திருடி பயன்படுத்தி என்னை ஏமாற்றி விட்டாள் அந்த கள்ளி.
ஆமாம் ஆமாம், இதுதான் என் ஷாம்பு.
நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க. ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க.
என் மனைவி திருடி அல்ல என்பது திருமணமாயிற்று. அவர் என் மனைவியை திருப்பி தர முடியுமா?
அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே. நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாளே. வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
அத்தான் அத்தான், நான் இன்னும் இறக்கவில்லை. உங்களையும் இந்த சுனாமி சூப்பு ஷாம்புவை விட்டு நான் எப்படி இருப்பேன்?
ஐயோ, உண்மையிலேயே நீ வந்து விட்டாயா?
என்ன?
இல்லை இல்லை, நீ வந்ததில் எனக்கு மகிழ்ச்சி. ஏ ஏ
உனக்காக எல்லாம் உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. கண்மணி பாப்பா, மனிதன் பிறந்தது குரங்கு தான் என சொன்னது தப்பா? கண்மணி பாப்பா, கோழி பிறந்தது முட்டையில் தான் என சொன்னது தப்பா?
நிறுத்துங்கள், இது அரச சபை. அப்பாடா, தவறாக தீர்ப்பு வழங்கியதற்காக நான் இறக்க வேண்டியதில்லை, தப்பித்தேன்.
அத்தான், இனி நமக்கு பிரிவே இல்லை.
ஏ
அதான் இருக்கிறதே அரிமா ஆப்பு ஷாம்பு, சுனாமி சூப்பு ஷாம்பு.
ஆமா ஆமாம், இரண்டு இருக்கிறது, வா ஓடி விடலாம். காத்தாடி கமலா, காத்தாடி கமலா கொஞ்சம் கொடுத்துடலாம்.
ஐயோ வாங்க நீங்க.
காத்தாடி கமலா.
என்னுடையது, என்னுடையது, என்னுடையது.
வாங்கி பயன்படுத்தி மகிழுங்கள். அரிமா ஆப்பு ஷாம்பு.
சுனாமி சூப் ஷாம்பு, இது ஒரு கலகலகலகல ஷாம்பு.
பதிமூன்றாவது இளவேனில் இதழ் வெளியீட்டின் சிறப்பு வருகை.